Sathyabama Institute of Science and Technology, Chennai.
அரசு தொலைக்காட்சியான தூர்தர்ஷனின் தமிழக பிரிவின் பெயரை மாற்றியது, தற்பொழுது டிடியின் லோகோ அதாவது இலச்சினையின் நிறத்தையும் மாற்றியது குறித்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், வணக்கம். இந்த விவகாரம் தொடர்பாக டிடியின் இந்த இலச்சினையின் நிறமாற்றம் தொடர்பாக முதலமைச்சருடைய கண்டன அறிக்கை சொல்லும் விஷயங்கள் என்னென்ன, அதனுடைய சாராம்சத்தை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். டிடி தொலைக்காட்சியின் லோகோ காவி நிறத்தில் மாற்றப்பட்டிருப்பதற்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய சமூக வலைதள பதிவில் உலக பொதுமுறை தந்த வள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசினார்கள். அதே போல தமிழ்நாட்டின் ஆளுமைகளின் சிலைகள் மீது காவி பெயிண்ட் ஊற்றி அவமானப்படுத்தினார்கள். வானொலி என்ற தூய தமிழ் பெயரை ஆகாசவாணி என சமஸ்கிருதமயமாக்கினார்கள். அதே போல பொதிகை என்ற அழகிய தமிழ் சொல்லையும் நீக்கினார்கள். அந்த வரிசையில் இப்போது மத்திய அரசின் தொலைக்காட்சி நிறுவனமான தூர்தர்ஷன் லட்சினையையும் காவிக்கரையை அடித்திருக்கிறார்கள். தேர்தல் பரப்புரையில் நாம் சொன்னது போன்றே அனைத்தையும் காவிமயமாக்கும் பாஜகவின் சதித்திட்டத்தின் முன்னோட்டம்தான் இவை என்று சொல்லியிருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இந்த ஒற்றைவாத பாசிசத்துக்கு எதிராக இந்திய மக்கள் வெகுண்டெழுவதை 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் என்று அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார்.
நன்றி ரமேஷ், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.